ஒரு பிரபலமான ஒரு நடிகருக்கு இல்ல சமீபத்துல வெற்றி படங்களை கொடுத்த ஒரு நடிகருக்கு, ஒரு தயாரிப்பாளருக்கு, ஒரு நடிகைக்கு, இல்ல பிக் பாஸ் ஷோல வந்து அதிகமா பேசப்பட்ட நபருக்கு அவங்களுடைய படங்கள், அவங்களுடைய பேர்கள் பட்டி தொட்டி எல்லாம் கடல் தாண்டி எப்படி பேசப்படுமோ அந்த அளவுக்கு நான் வாழ்ற இந்த உலகத்துல என்னை போல ஒரு சக மனிதனுக்கு, ஒரு சக யூடியூபரோட பேர் வந்து கடல் தாண்டி அவருக்காக சொந்தங்கள், பந்தங்கள், கூட பிறக்காத உறவுகள் வந்து இரவும் பகலுமாக குரல் கொடுப்பது, அவருக்காக பிரார்த்தனைகள் பண்ணுவது அப்படியான விடயத்தை என்னுடைய வாழ்க்கையில இதுதான் முதல் தடவை நான் வந்து பார்க்கிறேன். எஸ்கே கிருஷ்ணா அவர்கள், sk vlog Krishna அவர்கள், sk view Krishna அவர்கள். சோ ஒரு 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 நம்மளை போல ஒரு சாதாரண ஒரு மனிதருக்கு, ஒரு சாதாரண ஒரு யூடியூபருக்கு வந்து இவ்வளவு உறவுகள் வந்து இருக்காங்களா, இருக்க முடியுமா, சம்பாதிக்க முடியுமா? அஞ்சு வருஷத்துல காசு சம்பாதிக்கிற சம்பாதிச்சிடலாம். அதுவும் சோசியல் மீடியால யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல வந்து நம்மளுடைய எஃபெக்டை வந்து நம்ம போட்டோம்னா பேசுறதும் உழைப்பு தான், வெளியில இறங்கி வீடியோ போடுறதும் உழைப்பு தான், படத்துக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து நம்ம வந்து பண்றதும் உழைப்பு தான், சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்ப இருக்கிற சோசியல் மீடியால நம்ம நம்ம ஒரு ஐடியாவை எடுத்தோம்னா நம்ம வந்து கண்டிப்பா முன்னுக்கு வரலாம். ஆனா அந்த உழைப்பை தாண்டி இவ்வளவு தூரம் சொந்தங்களை உழைக்க முடியுமா? நமக்காக குரல் கொடுப்பதற்கு கூட பிறக்காத அண்ணன், தம்பி, அக்கா, அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி அப்படின்னான உறவுகளை நம்மள ஒரு இருபத்தி நாலு நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் நினைச்சு கொண்டிருக்கிற மாதிரி உறவுகளை நம்மளுடைய நல்ல குணம் மூலம் சம்பாதிக்க முடியுமான்னா முடியும். சாதாரண ஒரு மனிதராலும் நடிகர்களுக்கு இணையாக ஒரு சொந்தங்களை, உறவுகளை நம்ம வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்னு காமித்தவர் தான் கிருஷ்ணா அவர்கள். ஸோ அவரை பற்றி நான் தொடர்ந்து என்னுடைய ரெண்டாவது சேனல் டனிஸ் டாக்ல தொடர்ந்து பேசி கொண்டிருக்கேன். பல உறவுகள் குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க. யூடியூப்ல வீடியோ போட தெரியாதவர்களே, பல தாய்மார்கள், பல அக்காமார்கள், பல தங்கைமார்களே கிருஷ்ணாவுக்கு நடந்த ஒரு துரோகத்துக்காக, ஒரு சதிக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கிறாங்க, யூடியூபர்ஸ் ஆயிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு கிருஷ்ணா பக்கம் இருக்கிற உண்மை வந்து நின்று பேசிக்கொண்டிருக்கு. பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும் என்ற மாதிரி கிருஷ்ணா பற்றிய உண்மைதான் இப்ப மேல வந்து கொண்டிருக்கு. ஆரம்பத்தில் அந்த ஒரு ரெண்டு நிமிட காட்சி மே எட்டு அவர் அவரை வந்து ஒரு பழி சுமத்துவதற்கு சதி கூட்டத்தினால வைரலாக்கப்பட்ட அந்த வீடியோவை பார்த்துட்டு அவரை குறை சொன்னவர்கள் கூட இப்ப வந்து ஒரு மணித்தியால காணொலிகளை பார்த்துட்டு அவருடைய முன்னைய காணொலிகளை பார்த்து போட்டு அந்த தம்பி மேல தப்பில்லையே அப்படின்ற மாதிரி தான் சொல்றார்கள். அதுவும் யூடியூப்போட வருமானத்தை பற்றி தெரியாதவர்கள், அறியாமையினால பேசினவர்கள் எல்லாம் சோ யூடியூப்னா என்ன, எப்படி காசு கொட்டி கிடைக்கும், ஒரு அஞ்சு வருஷத்துல எவ்வளவு கோடியும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு உண்மையை தெரிந்தவர்கள் வந்து இப்ப கிருஷ்ணா பக்கம் வந்து இருக்கார்கள், கிருஷ்ணாவோட உண்மையை புரிந்து கொண்டிருக்கார்கள். சோ அப்ப நம்ம பேச பேசத்தான், உண்மையை பேச பேசத்தான் பல விடயங்கள் மாறும், மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்ற ரீதியில கிருஷ்ணா அவர்கள் பற்றிய பொய்கள் இல்லாம போய் உண்மைகள் வெளியில வருது. அவரை ஆதரிப்பவர்கள், அவரை வெறுத்தவர்கள் கூட இப்ப அவரை ஆதரிக்கிறார்கள் அப்படி என்பதுதான் உண்மை. இது கிருஷ்ணா அவர்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி. கடல் தாண்டி கிருஷ்ணா அவர்களுடைய பேரை வந்து பல பேர், எனக்கு தெரிஞ்சு பல டிவியில இருக்கிற பெரிய நபர்கள் கூட கிருஷ்ணாவா யாரு அப்படின்ற அளவுக்கு திரும்பி பார்க்கிற அளவுக்கு காலம் வந்து அவர் அந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கு.
இதெல்லாம் படங்கள்ல பார்த்துருப்போம், ஒரு டைரக்டரோட கற்பனையில வந்த சில வார்த்தைகள்ல வந்து ஒரு கதாநாயகனை கொண்டாடுறதை பார்த்திருப்போம். ஆனா ஒரு சக மனிதனை நம்ம வாழ்ற உலகத்துல இப்படி பார்க்கக்கூடியது பார்க்கிறது இதுதான் முதல் தடவை. சரி, இந்த வீடியோல நம்ம பேச போற விடயம் கிருஷ்ணா அவர்களுடைய விடயம். அது எல்லாமே மக்களோட கருத்து, இப்ப என்ன மனநிலை அப்படியான விடயங்கள். அதே நேரத்துல இந்த பிக் பாஸ் நைன் தமிழ் கண்டிப்பா இலங்கை போட்டியாளர்கள் வரணும் என்றது பல பேரோட விருப்பம். அதுவும் ஹெல்பிங் வீடியோஸ் பண்றவர்கள்ல இருந்து ரெண்டு பேர் அல்லது ஒருத்தங்க வந்தாங்க அப்படின்னா அது ஒரு முக்கியமான ஒரு விடயம். அது என்ன முக்கியமான விடயம் அப்படியான விடயத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணா அவர்கள், நீங்க நடக்கிற விடயங்களை கேள்விப்படைக்குள்ள பார்க்கக்குள்ள சோதனை வரும், அந்த சோதனையை தாண்டினா தான் சாதனை அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து ஒரு இப்போ கிருஷ்ணா அவர்கள் மீது இவ்வளவு தூரம் வன்மத்தை பரப்பினவர்களோட நோக்கம் மக்கள் மத்தியில அவர் மீது ஒரு வெறுப்பு வரணும், வெறி வரணும், அவரது குடும்பத்தை அவமானப்படுத்தணும் அப்படி என்பதுதான். தீர்ப்பு பதினாலு நாட்கள் வந்து பின்னுக்கு போயிருக்கு ஏப்ரல் ரெண்டு வரைக்கும். அது கூட வந்து மக்களுக்கு அந்த உண்மையை பெரிய தெரிவிப்பதற்கான காலம், மக்களுக்கு என்ன நடக்குது அப்படி என்பதை மக்கள் புரிந்து கொள்வதற்கான காலமாக தான் பல மக்கள் பார்க்கிறார்கள் கிருஷ்ணாவோட மக்கள். சோ கிருஷ்ணா வந்து பல ஒரு அஞ்சு வருஷமா ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருக்காரு, ஓயாத ஒழிச்சு உழைச்சிருக்காரு. சோ அப்ப அவருக்கு ஒரு ரெஸ்ட் ஒன்று தேவை. அந்த ஒரு ரெஸ்ட் எடுக்கிற காலமாக தான் பல கிருஷ்ணா அவர்களுடைய மக்கள் வந்து பார்க்கிறாங்க. இது கிருஷ்ணாவுக்கு கிடைச்ச வெற்றி தான். இந்த சதி செய்தவர்கள் கிருஷ்ணாவை மக்களிடமிருந்து அழிப்பதற்கு, கிருஷ்ணா மீது ஒரு வன்மத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த பிளான் போட்டார்கள். ஆனா இது வெற்றி பெற்றிருக்கானா இல்ல, கிருஷ்ணாக்கு தான் இது வந்து இன்னும் கிருஷ்ணாவை மேல கொண்டு போயிருக்கு அப்படி என்பதுதான் உண்மை. இப்ப பாக்குற விடயங்களை பார்க்கக்குள்ள பல பேர் கிருஷ்ணாவைனா யாருன்னு தெரியாதவர்களே கிருஷ்ணாவை தேடுறாங்க, கிருஷ்ணாவோட பழைய வீடியோக்களை பாக்குறாங்க. அது இப்ப பழைய வீடியோக்கள் ட்ரெண்ட் ஆகுது. காரணம் என்னன்னா மக்கள் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நடிகர்களை தேடுவாங்க, இல்ல அப்படின்னா பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் தேடுவார்கள், கிரிக்கெட் வீரர்களை தேடுவார்கள். ஆனா ஒரு சாதாரண ஒரு மனிதரை, ஒரு யூடியூபரை கடல் தாண்டி மொழி தாண்டி மக்கள் தேடுவது நான் பார்க்கிறது இதுதான் முதல் தடவை. இது கிருஷ்ணாவின் வாழ்க்கையின் அடுத்த கட்டமா தான் நான் வந்து பார்க்கிறேன். நல்லவங்களை கடவுள் கைவிட மாட்டாரு, அந்த நம்பிக்கையில தான் மக்கள் இருக்கார்கள். கிருஷ்ணாவின் உறவுகளும் அதைத்தான் சொல்றார்கள். நம்மளும் காத்திருப்போம், சரிங்களா, தீர்ப்பு வரும் வரையில். ஆனா அந்த காலத்துக்குள்ள வந்து கிருஷ்ணாவோட பேரை கெடுக்கணும்னு சில விஷக்கிருமிகள் செயற்படுது. ஆனா அந்த விஷக்கிருமிகளோட விஷத்தன்மையை வந்து மக்களோட அன்பு முறியடிக்குது. இதுதான் உண்மை, சரியா? சரி, ஓகே. அடுத்தது வந்து இந்த பிக் பாஸ் நைன் தமிழ் பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இலங்கை போட்டியாளர்கள் பொதுவாக பிக் பாஸ்ல அவ்வளோ பெரிய ஒரு இடத்தை பெற்றிருப்பாங்க. அவங்களுடைய பேரும் சரி, அவங்களுடைய குடும்பங்களும் சரி, மக்கள் மத்தியில மறக்கவும் மறைக்கவும் முடியாத ஒண்ணா இருக்கு அப்படி என்பதுதான் மிகப்பெரிய ஒரு உண்மை. சீசன் த்ரீ பிக் பாஸ் தமிழ்ல லாஸ்லியா மரியநேசன், தர்ஷன் இந்த ரெண்டு பேருமே வந்தாங்க, கலக்கி இருப்பாங்க. லாஸ்லியா அப்படின்றவங்க வந்து இப்போ வரைக்கும் ஃபீமேல் கான்டெஸ்ட்னா மோஸ்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் கான்டெஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஷோக்குள்ள வரைக்குள்ள ஒரு டென் கே ஃபாலோவர்ஸ் தான் அவங்களுக்கு இருந்தது இன்ஸ்டால. ஷோ முடிஞ்சு வெளியில வரைக்குள்ள ஒன் மில்லியன் வந்து அடிச்சாங்க. இது வரைக்கும் அப்படியான சாதனைகளை டைட்டில் வின் பண்ண நபர்கள் கூட பண்ணல. அடுத்தது சீசன் சிக்ஸ் ஜனனி குணசீலன் அவர்கள் எழுபது நாட்கள் அந்த பொண்ணு இருந்தாலும் எழுபத்தோராவது நாள் தளபதி படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. இது வந்து யாருக்குமே கிடைக்கல, டைட்டில் வின் பண்ண நபர்களுக்கு கூட கிடைக்கல. சரி, இப்ப இருக்கக்குள்ள இலங்கையில வந்து கிருஷ்ணா, சங்கவி, அனுசன், இப்படியான நபர்கள் வந்து மக்கள் மத்தியில் அவ்வளவு ஆதரவு, வெளிநாட்டு உறவுகள் கொண்டாடுறாங்க, பல நன்மைகள் வந்து செஞ்சிருக்காங்க. பல தடைகள், பல விமர்சனங்கள், பல மன உளைச்சல்கள் இதெல்லாம் தாண்டி தான் இந்த உதவிகள் வந்து பண்ணியிருக்கார்கள். சொந்த காலில் முன்னுக்கு வந்த நபர்கள். சரியா? எந்த தொழிலுமே தொழில்தான். யூடியூப்பை ஒரு தொழிலா பார்க்காதவங்கள்ட்ட, அதாவது தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. பைத்தியக்காரங்கிட்ட போய் வந்து நம்ம உண்மையை பேச முடியாது. குடிகாரன்ட்ட போய் வந்து நம்ம விளக்கப்படுத்த முடியாது. அப்படி விளங்கப்படுத்தினா நம்ம தான் முட்டாள். அப்ப சில பொறாமை பிடித்ததுகள், இயலாமையில் இருப்பவர்கள் இதுகள், அதுகளுக்கு வந்து யூடியூப்பை பத்தி தெரியாது, சோசியல் மீடியாவில் உழைக்கிறதை பத்தி தெரியாது. அப்ப அதுகள் வந்து இந்த சூரியனை பார்த்து ஏதோ குறைக்கும் இல்ல, அது மாதிரி குறைச்சி கொண்டு தான் இருக்க முடியும் வாழ்க்கை ஃபுல்லா. ஸோ அப்ப அப்படிப்பட்ட வன்மம் பிடிச்சவர்களுடைய வார்த்தைகள், நடவடிக்கைகள் அதெல்லாம் தாண்டித்தான் இவர்கள் இந்த ஹெல்பிங் வீடியோ போடுறவர்களா இருக்கட்டும், முக்கியமா பெண்கள் யூடியூப்ல சாதிப்பவர்கள் அதிகமா வியூ வந்ததுனால இந்த வைத்தறிச்சல் பிடிச்ச கூட்டத்தோட கேடுகெட்ட வார்த்தைகள் இதெல்லாம் தாண்டித்தான் வந்து முக்கியமா இளைஞர்கள் இருப்பவர்கள் வந்து சாதித்துக் கொண்டிருக்கார்கள். பல பேரை வாழ வச்சு கொண்டிருக்கார்கள், பல பேருக்கு முன்னுதாரணமா இருக்கார்கள். ஸோ எனக்கு வருகின்ற தகவல்களின்படி இந்த வாட்டி பிக் பாஸ் நைன் தமிழுக்கு இலங்கை போட்டியாளர்கள் மீது கண்டிப்பா பார்வை இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இப்படி உதவி செய்கிற வீடியோக்கள் போடுறவர்களை அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி அவர்களை ஒரு அங்கீகாரப்படுத்தி வருவதன் மூலம் பல பேர் உதவி செய்ய வருவாங்க, பல பேருக்கு உதவிகள் கிடைக்கும் அப்படி என்பதான் என்னுடையது. பல நாடுகள்ல உதவி செய்கிறவர்களை வந்து விருது கொடுத்து அழகு பார்ப்பார்கள். ஆனா சில இடங்கள்ல நான் வந்து இப்படி வன்மத்தை வந்து கொட்டுவார்கள். ஸோ அப்படிப்பட்ட அப்படி இருக்கக்குள்ள கிருஷ்ணா அவர்களும் சரி, மீதி உதவி செய்பவர்களும் சரி, உதவி வீடியோக்களை தவிர்த்து இப்போ நாட்டு நடப்பை பத்தி பேசுறவர்களும் சரி, முக்கியமா பெண்களும் சரி, அப்படிப்பட்ட நபர்கள் இந்த பிக் பாஸ் மேடைக்கு டிசர்விங் அப்படி என்பது என்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட், என்னுடைய ஒரு விருப்பம், என்னுடைய ஒரு வாழ்த்து. அப்படிப்பட்ட நபர்களை, அப்படிப்பட்ட முகங்களை பார்த்தா கண்டிப்பா அவங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு கௌரவமா இருக்கும், பெரியதொரு மரியாதையா இருக்கும். அவங்களை போல் பல பேரை உருவாக்குவதற்கு அது ஒரு காரணமா இருக்கும். இதெல்லாம் தாண்டி பிக் பாஸ் ஷோக்கு வந்து டிஆர்பி வெளிநாடுகள்ல இருக்கிறோம். ஏன்னா இப்படிப்பட்ட நபர்கள் ஒரு வீடியோ போட்டாலே நைன்டி நைன் பர்சன்ட் பேர் வெளிநாட்டுல இருந்து பார்ப்பாங்க. அப்ப இப்படிப்பட்ட நபர்கள் பிக் பாஸ்ல இருபத்தி நாலு மணி நேரம் ஷோக்கு வந்து டிஆர்பி மல்லும், வருமானம் மல்லும், எல்லாருக்குமே ஒரு லாபமா இருக்கும். அந்த ரீதியில இது வந்து ஒரு Bigg Boss nine nine Tamil வெளிநாட்டு போட்டியாளர் தொடர்பாக என்னுடைய ஒரு பார்வை. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.